Hi friends, welcome back to my channel Actress Jennifer. இன்னைக்கு நான் இப்போ எங்கே இருக்கேன்னா தாம்பரம் ஸ்டேஷனில். ஏன்னா இன்னைக்கு வந்து நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போகிறோம் ஃபேமிலியோட. ஏன்னா கயானுக்கும் என்னுடைய பெரிய பையனுக்கும் மொட்டை அடிக்கிறதுக்காக ரொம்ப நாள் ஆச்சு. மொட்டை வேண்டிக்கிட்டே இருந்தேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான நேரம் இப்போ தான் கிடச்சிருக்கு. ஸோ அதனால வந்து ஜாலியாக ஒரு குட்டி டூர் போகிறோம். ஸோ அப்படியே டூர் மாதிரி தான் அப்படியே போய் நேர்த்தி கடனும் முடிச்சுட்டு வரோம். ஸோ கண்டிப்பாக அங்கே மீட் பண்ணலாம்.
ஆ போ, நடந்து போ. எப்படி மழை தண்ணி? ஆ, இந்த பாக்ஸ் தான் எங்கே போனாலும் எங்களுக்கு வரும். என்ன?
ஹாய், ஃபைனலி நாங்கள் வேளாங்கண்ணி வந்தாச்சு. செக்இனும் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது கிளைமேட். வெளியில் வந்து ஒரே ரெய்னியாக இருக்குது. அப்படியே சில்லுன்னு காற்று, ரெயின் சூப்பராக இருக்குது. பட் ஸ்டில் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியும் மார்னிங் ஹவர்ஸில் எப்படி இருக்க போகுதுன்னு. ஏன்னா கயானுக்கு மொட்டை போடணும். அந்த நேரத்தில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. சில்லு சில்லுன்னு இருக்க போதா இல்லை சார் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இந்த 4 மணிக்கு இந்த மூஞ்சி பாருங்க, 4 மணிக்கு எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நாங்கள் இங்கே வந்தது. நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு திரும்பியும் உங்களை மீட் பண்ணுறோம். பாய்.
இப்போ நாங்கள் முடி இறக்கிறதுக்கு டோக்கன் போட்டாச்சு. ஸோ கயானுக்கு போய் முடி இறக்க போகிறோம். என்ன சேஷ்டை பண்ண போறாருன்னு தெரியல, பார்ப்போம் வாங்க.
ஏய் ஷானு, இங்கே பாரு. தலை மட்டும் பிடிச்சிக்கோ பாப்பா, தலை பிடிச்சிக்கோ.
No, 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 don't do that, don't do that. Blade பட்டுரும். எங்கம்மா? ஆ, it's okay, it's okay. கொடுப்பா, கொடுப்பா. அப்படியே
அண்ணா அந்த சைடும்.
ஆ, அப்புறம் எடுத்துக்கலாம், அப்புறம். ஆ, சரி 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 சரி, ஓகே ஓகே. ஆ, வா வா வா. ஆ, ஓகே ஓகே, நீ இருப்பா இருப்பா. ஆ, ஓகே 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 ஓகேம்மா, ஓகேம்மா. அதை எடுத்து சொல்கிறேன், எடுத்து சொல்கிறேன், எடுத்து நான் எடுக்கிறேன். இது எடுக்க சொல்கிறேன், எடுக்க சொல்கிறேன், எடுக்க சொல்கிறேம்மா அதை.
எடுத்துல எடுத்துல, இரு இரு. பார்த்து தலையை புடி, தலையை புடி. ஆம்.
பார்த்து பார்த்து பாப்பா பத்திரம்.
மம்மி காருக்கு பக்கம் இருக்கு, செக் பண்ணு.
கயான் கயான் கயான், மொட்டை போட்டாச்சா? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, மம்மிக்கு ஹாய் சொல்லு. இங்க வா, இங்க வா.
ஐயோ, செப்பல்லாம் நாஸ்தி ஆகுமே. ஆ.
கடல் சீக்கிரமா இருக்கு. புயலெல்லாம் வரப்போகுதுன்னு சொன்னாங்க, வந்துருச்சா என்ன தெரியல. ஸோ ஹாஷ் என்ன என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு.
என்ன கயனு? என்ன மண்டையில ஏதோ ஒழுகுது.
One hour later.
காற்று நாலா பக்கமும் சுற்றி சுற்றி அடிக்குது. இதை விட்டு எங்கே அப்புறம் வந்து இந்த காரணம்.
கயான் கயான், ஹலோ. உள்ள போய் கேண்டில் ஏத்தியாச்சு நல்லபடியா. இப்ப போய் சாமி கும்பிட போறோம். ஏன்னா மொபைல் எல்லாம் எடுத்துட்டு போக முடியாது. ஸோ அதனால வந்து போய் கும்பிட்டுட்டு வரேன்.
லாஸ்ட் டைம் நாங்கள் வேளாங்கண்ணி வந்தப்போ இதே மாதம் இதே டேட்டு தான் கிட்டத்தட்ட நாங்கள் வந்தோம். ஆனால் அப்போ வந்து பயங்கர வெயில், அப்போது நிறைய க்ரௌடு இருந்தது, பப்ளிக் இருந்ததுனால வந்து சாமியை ஃப்ரீயாக பார்க்க முடியல. எல்லா இடத்துலையுமே ஒரு மாதிரி கன்ஜஸ்டடாக கன்ஜஸ்டடாக இருந்தது. இப்போ இந்த புயல்னா வந்து க்ரௌடு அவ்வளோவா இல்லையா, ரொம்ப ஃப்ரீயாக பீஸ்ஃபுல்லாக ஒரு மாதிரி கடவுளே ரொமான்டிக்காக பார்க்குற மாதிரி இருக்கு நமக்கு.
ஃப்ரீயா ரொம்ப சந்தோஷமா போய் அப்படியே சந்தோஷமா ஃபீல் பண்ணி சாமியை போய் கும்பிட்டுட்டு வந்தோம்.
இந்த மலையில அப்படியே ஹாப்பியாக என்ன கார் மொத்தத்தில் தான் கஷ்டம், மற்றபடி எல்லாமே ஓகே. உனக்கு எப்படி இருந்தது?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்ல நல்ல பிளெஸிங்ஸ். ரொம்ப ரொம்ப நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா இருக்கும். ஃபேமிலியோட ரொம்ப நிம்மதியா வந்து நான் இன்னைக்கு வந்து ப்ரேயர் பண்ணேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you so much.
பெரிய புயல் வருது. புயல் பேர் என்னன்னு தெரியல.
ஆஹா, எனக்கு தெரியாது. நான் ஸ்கூலுக்கு லீவுன்னு சொல்லிட்டு தான் போனேன். லீவு பார்த்தா ஸ்கூலுக்கு லீவ் போட்டு.
சூப்பரா இருக்கு கிளைமேட்டு, செம்மையா என்ஜாய் பண்றேன். அதுவும் இந்த ஹோலி பிளேஸ்ல இப்படி ஒரு மலையில வந்து ஆசீர்வாதமா இருக்கு, ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கு.
ஆமாடா, டேய் டேண்ட்ரஃப் வேற இருந்ததா, ஒரே காலை.
இருக்கீங்களா? ஆக்சுவலி இது வந்து பிளெஸிங் வாட்டரு. இந்த வாட்டர் வந்து இங்க இந்த ஹோலி வாட்டர் ரொம்ப வந்து ஒரு அது என்ன சொல்றது, பயங்கர அது சக்தி வாய்ந்த ஒரு சொல்லுவாங்கல்ல, பவர்ஃபுல்லான பிளேஸ் இந்த பிளேஸ் பர்டிகுலராக. அண்ட் இந்த ஹோலி வாட்டர் வந்து நம்ம வீட்டில் வந்து தெளிச்சிக்கலாம், அதே மாதிரி நம்ம மேலே தெளிச்சிக்கலாம், பசங்களுக்கும் கொஞ்சம் குடிக்க கொடுக்கலாம். ஏன்னா இது பிளெஸிங் வாட்டர். இந்த வாட்டர் வாங்கணும்னா வாட்டர் வந்து ஃப்ரீ தான், இந்த பாட்டில் மட்டும் வந்து 20 ருபீஸு. ஸோ இது வந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் வாங்குங்க. ஒரு ஃபுல் பிளெஸிங்ஸாக இருக்கும் எல்லாருக்குமே. அண்ட் நாங்கள் ரொம்ப பிளெஸிங்ஸாக ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா சொன்னதுதான், இந்த ரெய்னி சீசனில் இப்படி வந்து ஒரு தரிசனம் ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியாக இருக்கு, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கு. டென்ஷன் இல்லாமல் வந்து நிம்மதியாக வந்து கடவுளை வந்து பார்த்து நாங்கள் பிளெஸிங்ஸ் வாங்கியிருக்கோம்னு ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you sir.
So நாங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். எங்கே சாப்பிடலாம் அப்படின்னும் போது சந்திரா ஹோட்டல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து நாங்கள் இங்கே பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதோ பிரியாணி வந்துருச்சு. ரொம்ப பசியில இருக்கோம், சாப்பிட போறோம். சோச்சியா? ஓகே சாப்பிடுங்க. ஜோச்சி ஜோச்சின்னு கத்துறாரு, பெரிய பாய் ஆயிட்டார்ல, அதனால வந்து ஜோச்சி ஜோச்சின்னு கத்துறாரு. அந்த மலைக்கும் அந்த சுட சுட பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா பார்க்கலாம்.
ஆ வச்சுட்டீங்க.
ஓகே, திருப்தியாக சாப்பிட்டு வந்தாச்சு. அடுத்து ஒரு குட்டி தூக்கம் தான். ஏன்னா நைட்டு 9 o'clock தான், 9 o'clock 9:55 தான் ட்ரெயின். ஸோ அவ்வளோ டைம் இருக்குது நமக்கு. இப்போ டைம் வந்து 4:30 ஆகுதுன்னு நினைக்கிறேன். என்னென்னா விலையெல்லாம் பாருங்கள், பிரியாணி 300 ரூபா மட்டன் பிரியாணி. கிட்டத்தட்ட சென்னை ரேட்டு தான். ஆனால் இது டூரிஸ்ட் பிளேஸு, நமக்கு ரேட்டெல்லாம் அப்படி தான் இருக்குன்னு நமக்கு தெரியும். ரேட்டில் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த பிரியாணி ஒன்று கொடுத்தாங்க. பிரியாணியை நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்க, அந்த ரைஸோடு சேர்ந்து அந்த பீஸும் இருக்கும் நமக்கு. எங்கே சின்ன கடையிலேருந்து பெரிய கடையிலேருந்து ஒரே ஃபார்முலா தான். இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரைஸ் தனியாக வச்சுட்டு இருக்காங்க, கிரேவியில் இருக்க மட்டனை தூக்கி இதில் போட்டு கொண்டாந்து வச்சு மட்டன் பிரியாணி விட்டாங்க. இது பிரியாணி பார்க்காம சாப்பிட்ற இந்த கேரளாக்காரங்களாம் வராங்களா ஜாஸ்தி, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்தா ஓகே. நம்ம சென்னையில் எவ்வளோ வெரைட்டி பிரியாணிஸ் இருக்குது, நம்மகிட்ட இதை கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் வருத்தம். பட் எனிவே ஓகே, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது மட்டன்லாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது தானே, ஹாப்பி தானே.
ஆமா, அது நல்லா டேஸ்டா தான் இருந்தது.
ஏன்னா இந்த ஊரில் அந்த சந்திரா ஹோட்டல் தான், யார் கேட்டாலும் சந்திரா ஹோட்டல் தான் சொல்கிறாங்க.
ஒன்னா ஓகே. ஆனா
மரியாதைன்னு சொன்னாங்க, அதை நீங்கள் ஓப்பன் பண்ணல. மழையினால வந்து பாதி கடையும் க்ளோஸ் பண்ணி தான் இருக்குது.
க்ளோஸ்டு.
ஸோ என்ன இருந்ததெல்லாம் சாப்பிட்டாச்சு. நைட்டு ட்ரெயின் ஏறும்போது நாகப்பட்டினம் போய் சாப்பிட்டுக்கலாம். அங்கே ஒரு செட்டிநாடு ஹோட்டலில் சஜஸ்ட் பண்ணிருக்காங்க, எப்படின்னு முடியாது. நைட் அங்கே போய் சாப்பிட்டுட்டு ட்ரெயின் ஏறும். இப்போ நம்ம ஒரு குட்டி தூக்கம் போடுறோம். Okay
3 hours later.
Okay, எப்படி இருந்தது ட்ரிப்பு?
சூப்பரா இருந்தது நிஜமாவே. ரொம்ப பிளெஸிங்ஸாவும் ரொம்ப நல்லா, அது என்ன சொல்றது, மன திருப்தியா இருந்தது இந்த ட்ரிப்பு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
ஆக்சுவலாக நாங்கள் நேற்றுக்கு காலையிலேருந்து கொஞ்சம் டென்ஷன் இருந்தது. என்னென்னா, சென்னையில் நேற்றுக்கெல்லாம் மழை இல்லையா, அப்போது இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் கால் பண்ணி கேட்கும்போது வந்து ஒரு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. முடிஞ்சால் போஸ்ட்போன் பண்ணிக்கங்க இந்த மாதிரி சொன்னாங்க. நியூஸ் பார்க்கும்போதும் அப்படி தான் இருந்தது. எனக்கு தெரியல, ஜென்ரலாக நியூஸ்லாம் நமக்கு பயமுறுத்துற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தோம், சரி பிளான் பண்ணிட்டோம், ட்ரெயின் கேன்சல் ஆகலை, சரி நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அதுக்கு பார்த்தா ஈவினிங் சென்னையில் மழை இல்லை. நேற்று நான் கிளம்பும்போது ஈவினிங் மழை இல்லை, நம்ம கிளம்பும்போது மழை இல்லை.
ஆமா, இல்ல இல்ல இல்ல, ஆமா.
ஸோ நாங்கள் கரெக்டாக வந்து தாம்பரமில் அட்வான்ஸாக கிளம்பிட்டோம். நாங்கள் 8 o'clockலாம் தாம்பரம் ரீச் ஆகிட்டோம். 9:30 தான் ட்ரெயின். நாங்கள் ஆக்சுவலாக பிளாட்ஃபார்ம் போகும்போது இல்லை மழை வந்தது இல்லை, வெளியில் எஸ் நம்ம A to Bயில் போயிட்டு நாங்கள் டிஃபன் வாங்கிட்டு உள்ளே வரும்போது லைட்டாக அப்படியே மழை சாரல் வந்தது.
லைட்டா
அப்படியே பிளாட்ஃபார்ம் வந்து வண்டி ரெடியாக இருந்தது. ஏறி உள்ளே செட்டில் ஆகிட்டு A to Bயில் வாங்கிட்டு வந்த டிஃபனை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஜாலியாக வந்துட்டோம். அகைன் ரன்னிங்கில் நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது வந்து திருவாரூர்லாம் பார்க்கும்போது பயங்கர மழை பெஞ்சிட்டு இருந்தது.
செம்ம மழை.
ஸோ நாகப்பட்டினம் எப்படி இருக்கும் என்ன இருக்கும், நம்ம ஒரு சின்ன ஒரு பயம், ஒரு பக்கம் எக்ஸைட்மெண்ட்லாம் இருந்தது.
பயத்தோடயே தான்.
பட் வந்து நாகப்பட்டினம் ரீச் ஆகும்போது அதே மாதிரி மழை இருந்தது. பட் ஆனால் வேளாங்கண்ணிக்கு வரும்போது நாங்கள் செக்இன் பண்ணும்போது ரூமுக்கு வரும்போது மழை இல்லை.
இல்ல இல்ல, மழை இல்ல,
அப்புறம் எழுந்து கோயிலுக்கு போகலான டைமில் மழை இருந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்களா வீடியோலாம். ஒரு இடங்களில் மழை மழை அப்படி இருக்குது. இப்போது சுத்தமாக மழை இல்லை.
சுத்தமா இல்ல.
ரிட்டர்ன் சென்னை கிளம்ப போகிறோம். ஸோ நல்லா இருந்தது இந்த வாட்டி. ஆக்சுவலி லாஸ்ட் டைம் நாங்கள் வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே சேம் மந்த்து சேம் டேட்டுக்கு தான் வந்தோம் கிட்டத்தட்ட.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் அப்போ பார்த்தா சரியான வெயில். ரெண்டு பசங்களே வச்சுட்டு நாங்கள் அப்போ கஷ்டப்பட்டோம்.
வெயிலுப்பா.
ஐயோ பசங்களால முடியல, அப்படியே ரொம்ப அப்படியே டயர்டாகிறாங்க, டீஹைட்ரேட் ஆகுது வெயிலுக்கு. அதுக்கும் எங்கேயுமே அது ஒன்றும் க்ரௌடு வேறு, பயங்கர க்ரௌடு, எங்கே போனாலுமே கசகசகன்னு இருக்கும். இப்போ அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டு.
அப்படியே செம்ம பீஸ்ஃபுல்லா
அந்த மழைக்கு அந்த அப்படியே ரொம்ப அழகாக இருந்தது. க்ரௌடு சுத்தமாக கிடையாது. எல்லா இடத்துலையுமே கேண்டில் ஏற்ற போகிற இடத்துல எல்லாம் எனக்கு டவுட் வந்துருச்சு, எங்கே நம்ம தப்பான இடத்துக்கு வந்துட்டோமோன்னு சொல்லிட்டு. அங்கே ஒரு அக்கா இருந்தாங்க, அக்கா கேண்டில் ஆமாம் இங்கே தான், இன்னும் கேண்டில் காட்டினா யாரும் வரலப்பா அப்படின்னு சொன்னாங்க. என்னது வேளாங்கண்ணி யாரும் வரலையா அப்படின்ற மாதிரி இருந்தது. கேண்டில் ஏற்றணும் தான் நாங்கள் தான் 4 கேண்டில். ஆனால் காற்றுல நமக்கு சென்டிமெண்ட்லாம் இருக்கு இல்லையா, அது வேறு அடிக்கிற காற்றுக்கு கேண்டில்லாம் அணைஞ்சிச்சு, ஐயோ ஏற்றுனா அணைஞ்சிச்சுமேனு ஃபீல் பண்ணுவோம். அது கார்னரில் மூளையை பார்த்து ஏற்றிட்டு அப்புறம் அப்படியே உள்ளே போய் சாமி கொஞ்சம் பார்த்துட்டு உட்காந்துட்டு.
சூப்பரா இருந்தது. ரொம்ப ரொம்ப பிளசண்டா இருந்தது.
ஆக்சுவலாக நாங்கள் டைம் பண்ணது வந்து காலையில் நாங்கள் வந்ததுமே மார்னிங் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் சொல்லிட்டு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம எழுந்து மொட்டை அடிக்க போயிட்டு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போகும்போது மதியம் ஆயிடுச்சு, ஆஃப்டர்நூன் லஞ்ச் டைம் வேறு. அதனால் நாங்கள் கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டோமே தவிர மற்றபடி எங்களுக்கு ரிலாக்ஸ்டாக இருந்தது. யாரும் போங்க சீக்கிரம் தள்ளி போங்க அந்த மாதிரி க்ரௌடு டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லை. ரொம்ப திருப்தியாக ஹாப்பியாக இருந்தது இந்த ட்ராவல்.
அது வெதரோடைய அது என்ன சொல்றது, ஷவரிங்கோட வேளாங்கண்ணியோடைய பிளெஸிங்ஸோட அப்படியே வேற லெவல்ல இருந்தது.
ஆமாம், அது இல்லாமல் ஆக்சுவலாக இப்போ என் சின்ன பையனுக்கு வந்து செகண்ட் மொட்டை, ஃபஸ்ட்டு மொட்டை வந்து நாங்கள் 1 இயரில் கம்ப்ளீட் ஆகும்போது அப்போ தான் நம்ம வேளாங்கண்ணிக்கு வந்தோம்.
ஆமா.
அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம மொட்டை அடிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் 2 நேர்த்திக்கடனுக்கு, ஒன்று வேளாங்கண்ணிக்கு, இன்னொன்று சமயபுரத்துக்கு. இப்போ வேளாங்கண்ணிக்கு நாங்கள் முடிச்சிட்டோம். ஸோ 2 இயர்ஸ்க்கு அப்புறம் அது செகண்ட் மொட்டை அடிக்கும் போகும்போது இவன் என்ன பண்ணுவான் செய்வான்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் பார்த்தா அவனும் கொஞ்சம் சமத்தா இருந்துட்டான். மேபி அவங்க அண்ணன் அடிக்கும்போது அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தனால என்னவான்னு தெரியல, கொஞ்சம் சமத்தா இருந்துட்டான். ஆனாலும் முடிய போகிற டைமில் லைட்டாக சேஷ்டை பண்ணான். வழக்கம் போல் அவனை மொபைலை கொஞ்சம் கொடுத்து சமாதானப்படுத்தினாலும் அப்படி இப்படி கொஞ்சம் இது பண்ணான். பட் ஆனால் அந்த ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கும் போதெல்லாம் நாங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஏற்கனவே நாங்கள் போஸ்ட் பண்ணிப்போம்.
ஐயோப்பா!
எடிட் பண்ணி போட்டதுனால கொஞ்சம் தான் இருக்கும். ஆனால் அப்போல்லாம் அழுது கத்தி ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டான். இன்னைக்கு வந்து கொஞ்சம் நாங்களே எங்களுக்கு
ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஐயோ! கயானா இவ்ளோ சைலண்டா இருக்காரே! அப்படின்ற மாரி இருந்து அவ்ளோ சமத்தா இருந்தான். ரொம்ப கியூட்டா
அது என்னவோ தெரியல, இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி பிளஸ்டு ஆமாம் டே மாதிரி இருந்தது.
எல்லாமே
எல்லாமே ஏதாவது நமக்கு ஃபேவராக நடந்த மாதிரி ஒரு ஃபீல் அது எல்லாமே.
காட்ஸ் கிரேஸ். நாங்க நெனச்சபடியே நம்ம எப்படி நெனச்சோமோ பிளான் பண்ணோமோ, ரொம்ப ரொம்ப காமா, ரொம்ப பீஸ்ஃபுல்லா வந்தோம், பார்த்தோம். ஹேப்பியா இருந்தது. எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம, எந்த ஒரு ஹரிபரி இல்லாம, அழகா வந்து இப்ப வரைக்கும் எங்களுக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்.
தெரியாது, டைம் இருக்குது.
டைம் இருக்கு.
9:55 தான் ட்ரெயின்.
ஸோ
அகைன் கேபை வந்து நாங்கள் 8 o'clock வர சொல்லிட்டோம். அங்கே போய் நாகப்பட்டினம்ல போயிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் அவங்க சஜஸ்ட் பண்ணாங்க, அங்கே போய் சாப்பிடலாம். சப்போஸ் அது சாட்டிஸ்ஃபை இல்லை, நம்ம பிடிக்கலனா கூட வேறு ஒரு ஆப்ஷன் போகலாம் இல்லையா, அதுக்கு ஒரு டைம் வேணும். ஸோ போயிட்டு நிதானமாக வண்டியில் ஏறி உட்காந்துட்டு சேஃபாக சென்னை வர்றோம்.
ஸோ ரொம்ப ரொம்ப பிளெஸ்டாக இருந்தது.
ஓகே,
ரொம்ப ஹாப்பியான ஒரு டே.
ஹாப்பி. என்ன இந்த மூலியமாக எதுக்கு உட்காந்து பேசிட்டு எது சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, நமக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல பண்ணுவோம், கடைசி நிமிஷத்தில் பண்ணலாமா வேணாமா, போகலாமா வேணாமான்னு நமக்கு ஒரு சின்ன ஒரு இது வரும்ல. அதை வந்து ஊரில் இது சொல்லுவாங்க, அந்த சொலவடை பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, முன்ன வச்ச காலை பின்ன வைக்கக்கூடாதுன்ற மாதிரி. அது மாதிரி நம்ம பிளான் பண்ணதை அதை எக்ஸிக்யூட் பண்ணோன்னா அது இந்த மாதிரி நமக்கு வந்து ஃபேவராக ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்றதுக்காக சொல்ல வந்தது தான். எல்லாமே நல்லா இருந்தது இன்றைக்கி, ரொம்ப ஹாப்பியாக.
ஆக்சுவலி நான் சொல்லணும்னு நினச்சேன். என்னன்னா, நானே தான் சொன்னேன், ஐயோ வேண்டாம் கேன்சல் பண்ணிடுங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் போய்க்கலாம், எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடவுள் வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு சரி ஓகே நம்ம போகலாம், பரவாயில்ல என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். ஆனால் இவ்வளோ பீஸ்ஃபுல்லாகவும் இவ்வளோ பிளெஸிங்காகவும் நிம்மதியாக இருந்தது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த மலையில வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நான்லாம் வந்து ரொம்ப ஒரு அது என்ன சொல்றது, ரொமான்டிக் பர்சன். ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் வந்து இந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும். அதுவும் இன்னைக்கு வந்து ஹாப்பியா ரொம்ப நிம்மதியா இருந்தது.
அதுவும் அந்த மாதா காட்சி அளித்த இடம்லாம் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த அந்த வாட்டர் டேங்க் ஒன்று இருக்கும், நீங்கள் அந்த ஹோலி பிளேஸ்லாம்.
Thanks.
அங்கெல்லாம் போனால் நம்ம எங்கே இருக்கோன்றது சின்ன டவுட் வந்துருது நமக்கு அந்த மாதிரி. ஏன்னா எம்டியாக இருக்குல்ல, யாருமே ஆட்கள் இல்லை. வழக்கமாக நமக்கு இங்கே ஒரு க்ரௌடு பஞ்சு பஞ்சாக நிற்பாங்களா முக்கியமான இடங்கள் எல்லாம் நமக்கு. ஸோ இதுதான் அந்த ஸ்பாட், அதுதான் அந்த ஸ்பாட்னு இருக்கும். இது இன்னைக்கு பார்த்தா நமக்கு திடீர்னு நம்ம எங்கே இருக்கோன்ற மாதிரிலாம் சின்ன குழப்பம் வந்து, ஏன்னா சுற்றி பார்த்தா யாருமே இல்லை, எம்டியாக இருந்தது, நம்ம வரைக்கும் தான் இருந்தோம். ஸோ அதனால் நல்லா இருந்தது. ஸோ ஒருவேளை நம்ம அதை கேன்சல் பண்ணிட்டு போஸ்ட்போன் பண்ணிட்டு இன்னொரு டேட் வச்சுருந்து வந்தால் அன்றைக்கி எப்படி இருந்திருக்கும் வெதர் தெரியாது, அன்றைக்கி க்ரௌடு எப்படி இருந்திருக்கும் தெரியாது. ஸோ அதனால் ஒரு வாட்டி பிளான் பண்ணோமா அது ஓகே போயிடலான்னு சொல்லிட்டு அதை
அது காட் வந்து அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்களுக்கு தானே நம்ம வரோம், எதை எப்படி கொண்டு போகணும் எப்படி செய்யணும். இன்னைக்கும் நாங்க கிளம்புறப்போ வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஐயோ 5 மணிக்கு மேல பயங்கர காத்தடிக்கும், பார்த்து போங்க பத்திரம் அப்படி இப்படின்னாங்க. ஆனா இப்போ வரைக்கும் நான் வந்து ப்ரே பண்ணிக்கிட்டேன், நாங்க போய் சென்னை சேர்ற வரைக்கும் வந்து எங்களுக்கு எந்த விதமான தடங்களும் இருக்கக்கூடாது வேளாங்கண்ணி. நாங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து மழை வரட்டும், இடி இடிக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணட்டும், நாங்க ஹாப்பியா போய் ரீச் ஆகணும் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா நிஜமா மத்தியானத்துல இருந்து இல்லை, மழை இல்லை.
பேசிகிட்டு இருக்கும்போது நான் இங்கேயே பார்த்துட்டு இருப்பேன் நினச்சிட்டு இருப்பீங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிளோட வியூ தெரியும். கேமராமேன் சார் எழுந்து வந்து அப்படியே காட்டுங்க அதை. கேமராமேன் சார் எழுந்து வந்து காட்டுங்க அப்படின்னா அவர் வந்து டிஷர்ட் போடாமல் மொட்டத்தில் தெரியுதா, டவலை போட்டு, அதனால் கட் பண்ணிட்டார். இதுதான் அந்த வியூ, ஓகேங்களா. இது நாங்கள் உட்காந்து பேசின place. Hello, okay, bye.
Bye. Train வந்துட்டு இருக்கு. டென்ஷன் ஏறினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும்.
என்னம்மா டேய், மொபைல் தள்ளி விட்டுனா போயிடுச்சு. அடிச்சிடுவேன் நான் உன்னை, அடிச்சிடுவேன் டேடி, சீரியஸாக அடிச்சிடுவேன் டேடி.
வாட்டி வா வா வாட்டி வா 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 வாட்டி வா வா வாட்டி வா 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 வாட்டி வா வா வாட்டி வா வா வா.